தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் மூலமா லாஸ்ட் பினான்சியல் இயர்ல நாற்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்திருக்குதுங்க. இந்த வேல்யூ வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்னு நியூ இயருக்கு முன்னாடி நாள் மட்டும் தமிழ்நாட்டுல முன்னூறு கோடிக்கு மேல மதுபானங்கள் விற்கப்பட்டிருக்கு. இந்த வேல்யூ அதிகரிப்பு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்களை தவறான பாதையில எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே நீண்ட காலம் பூரண மது விலக்கு அமல்ல இருந்துச்சுங்க. அது எப்ப ரத்து பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த பூரண மதுவிலக்கு ரத்து பண்ணி சாராய கடைகளும் கள்ளுக்கடைகளும் தமிழ்நாட்டுல திறந்தாங்க. அப்புறம் ஒரு சில ஆண்டுகள்லயே வந்து மீண்டும் பூரண மதுவிலக்கு வந்துச்சுங்க. ஆனா அந்த சமயங்கள்ல கள்ளச்சாராயம் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கண்ட்ரோல் பண்ணும் அதை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த டாஸ்மார்க் இன்னைக்கு இருக்கு இல்லைங்க, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சாங்க. Tamil Nadu state marketing corporation, so இதோட ஃபுல் ஃபார்முங்க. ஸோ அன்னையிலிருந்தும் இன்னைக்கு வரைக்கும் டாஸ்மார்க் அப்படிங்கிறது கவர்மெண்ட் எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலமா மதுபானங்களை மக்களுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்று தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டாஸ்மார்க் கடைகள் இருக்குங்க. இன்றைய இளைஞர்கள் கெட்டு போறதுக்கு இங்க பல விஷயங்கள் இருக்குங்க. முக்கியமா சினிமாவை சொல்லலாம். சினிமாவை பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச ஹீரோ பண்றாரு அப்படின்னு ஜஸ்ட் நான் ஃபன்னுக்காக பண்றேன், கெத்துக்காக பண்றேன், ஜஸ்ட் ஒரு டைம் ட்ரை பண்றேன் அப்படின்னு சில தவறான விஷயங்களை நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மென்மையா போற உங்க பாதையிலேயே நீங்க முழுவதும் உள்ள நிரப்பி நடக்க தயாராயிக்கோங்க. இங்க பல விஷயங்கள் மாற்ற வேண்டும், மாற வேண்டும்.